Hi friends, welcome to my channel. இன்றைக்கி Mom special chutney எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வேர்க்கடலையை எடுத்துக்கோங்க. அதில் பாதி பங்கு உடச்சக்கடலை எடுத்துக்கோங்க. பச்சை மிளகா, ஒரு இஞ்சி, சிறிதளவு தேங்காய். ஃபஸ்ட்டு கடாயில் வேர்க்கடலையை போட்டுக்கோங்க. அது கொஞ்சம் வறுத்ததுக்கப்புறம் அது தோல் பிரிஞ்சு வர அளவுக்கு அந்த பதத்தில் இறக்கிடுங்க. இறக்கிட்டு தோலை அதை ரிமூவ் பண்ணிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு மிக்சர் ஜாரை எடுத்து அதில் தேங்காவை ஆட் பண்ணிக்கோங்க. 3 பச்சை மிளகா, இஞ்சி, தேவையான அளவு தண்ணியை ஊற்றிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் அதை அரைச்சி அது கூடவே தோல் எடுத்த வேர்க்கடலை, உடைச்ச கடலை, புளி, தேவையான அளவு உப்பு, தண்ணி கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா மெய்யிற அளவுக்கு மிக்சியில் போட்டு தேவையான அளவு நல்லா அரைச்சிட்டு ஒரு தனி பாத்திரம் எடுத்துகிட்டு அதில் இதை சர்வ் பண்ணிக்கோங்க. சர்வ் பண்ணிவிட்டு ஒரு தாளிப்பு கரண்டி எடுத்துகிட்டு அது சூடானதுக்கப்புறம் அதில் சிறிதளவு எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் கடுகு, கொஞ்சமாக கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் அதை எடுத்து அந்த chutney யில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
தண்ணி.
சுட சுட 3 இட்லி வச்சு அது மேலே இந்த chutney யை ஊற்றி சாப்பிட்டிங்கன்னா சுவையாக இருக்கும்.